Thendrale Mella Pesu சீரியலோட அப்கமிங் ப்ரோமோ ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ப்ரோமோவில் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜெயிலிருந்து எப்படியோ இந்த ரிஷி ஜாமீனில் வெளியே வந்துட்டாப்லையாட்டுக்கு. ஆனாலும் சஸ்பெண்டில் தான் இருக்கிறாப்புல. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா எப்படியாச்சும் பரமனை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட ஒரு சின்ன பையனை கூப்பிட்டு அவன் கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு போதைப் பொருளாட்டுக்கு அதை கொடுத்து அதை போய் அந்த ஆட்டோ சீட்டுக்கு அடியில் வையே அப்படின்னு சொல்லி கொடுத்து விட்டுறாப்புல. அந்த பையனும் என்ன ஏதுன்னு தெரியாமல் பரமனோட ஆட்டோ சீட்டுக்கு அடியில் போய் வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, பரம ஆட்டோ ஓட்டிக்கிட்டு போகும்பொழுது போலீஸ்லாம் வந்து மறித்து அதுலேருந்து அந்த போதைப் பொருளை எடுத்துடுறாங்க. நீ தான் போதைப் பொருள்லாம் சப்ளை பண்ணுறியா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ லாக்கப்பில் தூக்கி போட்டுடுறாங்க. இந்த விஷயம் இளமதிக்கு தெரிய வருது. ஸோ இளமதி வந்து பார்த்திங்கன்னா ஆட்டோ கீழே அந்த இதை வச்சு அந்த சின்ன பையனை கூட்டிக்கிட்டு வந்து விடுதலை பண்ண சொல்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த போலீஸ் எல்லாம் ரிஷியோட ஆளாட்டுக்கு முடியாது அப்படிங்கிறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி இளமதியும் அந்த பையனும் உட்காந்துக்கிட்டு தர்ணாவில் ஈடுபடுறாங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் பெருசாகி அதுக்கப்புறம் என்ன ரிலீஸ் பண்ணி விட்ருவாங்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு.